அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கவலைகள், கஷ்டங்கள், கழுத்தை நெரிக்கின்ற கடன் சுமைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகார முறை குறித்து தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ தெய்வ வழிபாடு வந்து செஞ்சுருக்கலாம், பரிகாரங்கள் செஞ்சுருக்கலாம், வழிபாடுகள் செஞ்சுருக்கலாம். இதிலெல்லாம் உங்களுக்கு பலன் கிடைக்காம போயிருந்தாலும் கூட இப்போ நான் சொல்ல போகிற இந்த முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அது தீரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி என்ன பரிகாரம், என்ன வழிபாட்டு முறை, எந்த நாளில் செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். நாளைய தினம், அதாவது மார்ச் மாதத்தின் பதினேழாம் தேதி, பங்குனி மாதத்தின் மூன்றாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை நாளாக வருது. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக விநாயகப் பெருமானுக்கு உரிய பங்குனி மாதத்திற்குண்டான தேய்பிறை சதுர்த்தி, அதாவது தேய்பிறை சதுர்த்தினா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. நம்மளுடைய சங்கடங்கள், அதாவது கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், இதையெல்லாம் ஹர அப்படின்னா நீக்குதல்னு அர்த்தம். இவையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சங்கடகர சதுர்த்தி நாளை வந்துட்டு சொல்லலாம். அதுவும் பங்குனியில் வர சங்கடகர சதுர்த்தி பலன் மிகுந்த ஒரு சங்கடகர சதுர்த்தி அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த திதியானது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குதுங்க. இது என்னைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு மணி நாற்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. இப்போ நாளைய நாள்லேயும் கோவிலில் பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி வழிபாடுகள் வந்து சிறப்பாக வந்து செய்வாங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை நாள்லேயும் வந்துட்டு செய்வாங்க. நாளைக்கு திங்கட்கிழமையாக இருக்கிறதுனால விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாளாக இருக்கிறதுனால நாளைய நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை, கஷ்டங்கள் எல்லாமே முற்றிலும் விலகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இப்போ வீட்டில் விநாயகர் பெருமானுடைய விக்கிரகம் வச்சுருந்தீங்க, சிலை வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், அருகம்புல்லை வந்துட்டு தண்ணீரில் கலந்து அந்த மாதிரி அருகம்புல் அபிஷேகம், இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இல்லை படம் தான் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த படத்தை தொடச்சி தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க.
வீட்டுக்கு பக்கத்தில் வெள்ளருக்கம் பூக்கள் கிடைக்கும் அப்படிங்கும்போது அதை வந்து நீங்கள் மாலையாக தொடுத்து விநாயகர் பெருமான் படத்திற்கோ சிலைக்கோ வந்துட்டு நீங்கள் அணிவிக்கலாம். அடுத்தது அருகம்புல் வந்து நீங்கள் வைக்கலாம். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா இனிப்பு நிவேதனம், கொழுக்கட்டை இது போன்ற ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சு வைக்கலாம். இல்லைன்னா கொண்டைக்கடலையில் வந்துட்டு நீங்கள் சுண்டல் மாதிரி செஞ்சு வைக்கலாம். அல்லது பச்சை பயிரில் நீங்கள் சுண்டல் நிவேதனம் வந்து செய்யலாம். இதெல்லாம் சிறப்பான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது பூஜை அறையில் நீங்கள் வந்துட்டு விளக்கேற்றணும். இப்படி ஏற்றக்கூடிய இந்த விளக்கு வந்து வெள்ளருக்கன் இலையில ஏற்றுவது சிறப்பு. ஏன்னா நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் நீக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த எருக்கன் இலைக்கு வந்து உண்டு. கடன் பிரச்சனையாகட்டும், எதிரி தொல்லையாகட்டும், கண் திருஷ்டியாகட்டும் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி இந்த எருக்கன் இலைக்கு வந்து உண்டு. உங்களுக்கு வந்து அந்த ப்ளூ கலரில் இருக்கும் இல்லையா, ஊதா கலரில், அந்த ஊதா நிற எருக்கம் இலை கிடைச்சாலும் சரி, அல்லது வெள்ளருக்கு இலையே கிடைச்சாலும் சரி, எந்த இலையாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு ரெண்டு இலையை எடுத்துட்டு நல்லா சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அதில் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. ஒரு பிளேட் வந்து எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பயன்படுத்துகிற பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு அது அரிசி போட்டுக்கோங்க. அது கூட ஒரு சொட்டு நெய் விட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் இருக்குது இல்லையா, அதையும் கலந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி மிக்ஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா அட்சதை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த அட்சதை மேலே இந்த ரெண்டு இலையும் வந்துட்டு நீங்கள் வைங்க. ஒன்று மேலே ஒன்று வச்சு நீங்கள் ஒரு அகல் விளக்கு ஏற்றினாலும் சரி, இல்லை ரெண்டையும் தனித்தனியாக வச்சு ஒவ்வொரு இலை மேலேயும் ஒவ்வொரு விளக்குன்னு சொல்லி நீங்கள் ஏற்றினாலும் சரி, சாதாரணமாக நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதும் சிறப்பு தான். அல்லது தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுவது இன்னும் விசேஷமான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்து சொல்கிறது அற்புதமான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். அது என்ன மந்திரம்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன்.
ஓம் கம் கௌம் கணபதயே விக்ன விநாசினே ஸ்வாஹா. ஓம் கம் கௌம் கணபதயே விக்ன விநாசினே ஸ்வாஹா. ஓம் கம் கௌம் கணபதயே விக்ன விநாசினே ஸ்வாஹா.
இதுதாங்க அந்த மந்திரம். இதை வந்துட்டு நீங்கள் இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்குக்காக நீங்கள் கொண்டைக்கடலை அல்லது இந்த பொட்டுக்கடலை, நிலக்கடலை இந்த மாதிரி ஏதாவது பயன்படுத்திக்கலாம். இல்லை ருத்ராட்சம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இப்படி வீட்டில் வழிபாடு செய்ய முடியாதவங்க குளிச்சுட்டு கோவிலுக்கு போகும்போது அருகம்புல் வந்து நீங்கள் வாங்கிட்டு போயிடுங்க. வாங்கிட்டு போயிட்டு இதே போல் முடிஞ்சால் சுண்டல் நிவேதனம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே விநாயகர் பெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் அதை பிரசாதமாக வந்து கொடுங்க. மேலும் அந்த அருகம்புல் வந்து நீங்கள் மாலையாக வாங்கிட்டு போய் கொடுக்குறீங்க இல்லையா, நீங்கள் கோவில் அர்ச்சகர்கிட்ட வந்து சொல்லுங்கள். கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு அருகம்புல் வந்து விநாயகர் பாதத்துலேருந்து எடுத்து கொடுங்கன்னு கேளுங்க. கட்டாயம் வந்து அவங்க தருவாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் நிழலில் வந்து உலர்த்திக்கோங்க. உலர்த்திட்டு அதை நல்லா பவுடர் மாதிரி பண்ணி வச்சுட்டு செவ்வாய் வெள்ளி வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்டுவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் எல்லாம் இந்த அருகம்புல்லையும் பொடியும் நீங்கள் சேர்த்து வீடு முழுவதும் வந்து காட்டுங்க. வீட்டில் இருக்கிற அத்தனை விதமான எதிர்மறை ஆற்றல்களும் கெட்ட சக்திகளும் வந்து விலகும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இந்த அருகம்புல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இல்லையா, நம்ம வாங்கிட்டு வந்த அன்னைக்கு, அந்த அன்னைக்கு அதை வந்துட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது நகை வைக்கக்கூடிய இடத்துலையோ வைக்கும் போதும் நல்ல ஒரு செல்வ வளம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் கூட நீங்கள் வந்துட்டு செஞ்சிடலாம். எங்களால் இந்த மாதிரி பூஜையெல்லாம் செய்ய முடியாதுங்க, எங்களுக்கு டைம் இல்லை, பூஜை செய்கிற மாதிரி சூழ்நிலை வீட்லேயும் இல்லை, ஆஃபீஸ்க்கு வேறு போயாகணும், இப்படி டைம் எடுத்துக்கிட்டு எங்களால் பண்ண முடியாது. ஆனாலும் எங்களுக்கு இந்த திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி இதுக்கான பலன் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிறது வந்துட்டு பண்ணுங்கள். ஒரு சிறு துண்டு அச்சு வெல்லம் அல்லது கருப்பட்டி இல்லைன்னா ஏதாவது ஒரு வெல்லமோ அல்லது பனங்கற்கண்டோ இது மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது கைப்பிடி அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் வெள்ளை சர்க்கரையை வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் மிக்சர் ஜாரில் போட்டு நீங்கள் அரைக்கிறதுனாலும் தாராளமாக வந்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. சுத்தமாக இருக்கிற பெண்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது கண்களை மூடி உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும்னு விநாயகர் பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா அந்த மந்திரம், அந்த மந்திரத்தையே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டு அதன் பிறகு இதை நீங்கள் தூக்கி எங்கேயாவது எறும்புகள் இருக்கக்கூடிய மரம் செடி கொடி அடியில் வந்துட்டு நீங்கள் போட்டு விட்டுருங்க. பவுடர் மாதிரி இருக்கிறதுனால எறும்புகள் வந்து அதை ஈஸியாக வந்து சாப்பிடும். இல்லைன்னா உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் புறாக்களுக்கோ காகத்திற்கோ வந்துட்டு நீங்கள் இதை உணவாக வந்து வச்சுருங்க. அது வந்து அடுத்த நாள் கூட எடுத்து சாப்பிடும். அல்லது வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு இருக்குதுங்கும்போது அந்த பசுமாட்டிற்கு உணவாக கூட நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். நாளை நாளில் வழிபாடு செய்ய முடிஞ்சாலும் முடியாவிட்டாலும் நீங்கள் இது மாதிரி எறும்புகளுக்கு பறவைகளுக்கெல்லாம் ஏதாவது ஒரு உணவை வந்துட்டு நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னாவே உங்களுடைய கர்ம வினைகள் பாவங்கள் எல்லாமே வந்துட்டு நீங்கும். இதன் மூலமாகவே கடன் பிரச்சனையும் வந்து நீங்கும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.